फिर जो आत्मा का ओरिजिनल रूप है, शांत स्वरूप, आनंद स्वरूप, प्रेम स्वरूप, वो इमर्ज होने लगा।
இந்த சரீரத்தை யாராவது வெட்டினா கூட என்னுடைய ஒவ்வொரு நரம்புல இருந்தும் நான் ஆத்மா, நான் ஆத்மாங்கிற சப்தம் தான் வெளிப்படும். அப்படிப்பட்ட ஒரு ரியலைசேஷனை பாபா எனக்கு வந்து கொடுத்துட்டாரு.
आनंद, इतना आनंद, हंसते रहे जोर जोर से, घंटा हो गया खुशी में हंसते रहे।
ஆத்மாவின் ஒரிஜினல் ரூபம் அமைதி சொரூபம், ஆனந்த ஸ்வரூபம், அன்பு சொரூபம், அது வெளிப்பட ஆரம்பிச்சிடுச்சு.
तो कुछ समय के बाद बाबा ने देखा ये बैठे बैठे हंसती क्यों है, इसको तो मैं सिर्फ बोला तुम आत्मा ज्योति स्वरूप, ये इतना हंसती है क्या बात।
அவ்வளோ ஆனந்தம், அவ்வளோ ஆனந்தம். நான் அப்படியே மகிழ்ந்து சிரிச்சுக்கிட்டே இருந்தேன். ஒரு மணி நேரம் நான் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருந்தேன்.
तो बाबा ने मुझे बुलाया,
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பாபா வந்து பார்த்தாரு, ஏன் இது இந்த குழந்தை உக்காந்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கு?
बच्ची आओ, बाबा बुला रही है, बाबा को छोड़ के तुम कहाँ चली गई, ऐसा बहुत बोला।
இந்த குழந்தைக்கு நீ ஆத்மா ஜோதி ஸ்வரூபம்னு மட்டும்தானே சொன்னேன், ஏன் இந்த குழந்தை சிரிச்சுக்கிட்டே இருக்கு?
मैं ये थोड़ा जैसा सुपन में आवाज आता है, ऐसा सुन के धीरे धीरे शरीर में आए।
பாபா என்னை கூப்பிட்டாரு, குழந்தை இங்க வா, பாபா கூப்பிடுறாரு. பாபாவை விட்டுட்டு நீ எங்க போயிட்ட?
शरीर में आते ही मुझे क्या फील हुआ कि मैं वो आत्मा नहीं हूं, कर्म बंधनी आत्मा नहीं, दुखी आत्मा नहीं, मैं शांत मूर्त आत्मा।
பாபா வந்து என்னை கூப்பிட்டாரு, என்கிட்ட பேசினாரு. எனக்கு வந்து அப்படியே கனவுல சப்தம் வரா மாதிரி கேட்டுச்சு. அப்படியே நான் இதை கேட்டுட்டு அப்படியே நான் இந்த சரீரத்தில் வந்தேன். இந்த சரீரத்தில் வந்த உடனேயே எனக்கு என்ன ஃபீல் ஆச்சு?
मुझे वंडर लगा, ऐसा ऐसा देखने लगी मैं कहाँ हूँ, कहाँ आई हूँ शरीर में, मैं तो अकेली ऊपर घूम रही थी।
நான் அந்த ஆத்மா அல்ல, நான் துக்கம் நிறைந்த ஆத்மா கிடையாது, நான் அமைதி சொரூப ஆத்மா.
तो बाबा ने कहा बच्ची अभी सुनाओ तुम कौन हो।
எனக்கு ஒரு அதிசயம் ஏற்பட்டுச்சு. இப்படி நான் பார்க்க ஆரம்பிச்சேன், திரும்பி திரும்பி பார்த்தேன், நான் எங்கே இருக்கேன், நான் எப்படி இந்த சரீரத்துக்குள்ளே வந்தேன், நான் அப்படியே மேலே சுழன்றுக்கிட்டு இருந்தேனே, அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டு இருந்தேனே.
मैं जोर से हंसने लगी, ये तो आउट ऑफ क्वेश्चन है। आत्मा से कोई पूछता है हे आत्मा तुम कौन हो,
பாபா சொன்னாரு, குழந்தை இப்போ சொல்லு, நீ யார்?
ऐसा फील हुआ। तो हमने कहा बाबा मैं तो हूं ही आत्मा, आपको क्या सुनाऊं।
நான் ரொம்ப வேகமாக சிரிக்க ஆரம்பித்தேன். பாபா, இது அவுட் ஆஃப் கொஸ்டின்.
तो कहा पहले क्यों बोला मैं दुखी इंसान हूं।
ஆத்மா கிட்ட யாராவது ஆத்மா நீ யார் அப்படின்னு கேட்பாங்களா?
मैंने कहा मुझे मालूम ही नहीं था बाबा, मैं आत्मा शरीर से अलग हूं, अभी तो मैं वही आत्मा हूं ना, आत्मा बोल रही है, ये मैं बड़ा वंडर सुना रही हूं।
எனக்குள்ள அப்படி ஒரு உணர்வு ஏற்பட ஆரம்பிச்சிச்சு. நான் பாபாட்ட சொன்னேன், பாபா நான் ஆத்மா, உங்க கிட்ட உங்களுக்கு நான் என்ன சொல்றது? அப்ப ஏன் நீ முதல்ல வந்து துக்கம் நிறைந்த மனிதன் அப்படின்னு சொன்ன?
अभी तो आप भी बोलेंगे दिल और दिमाग से, दिमाग से बोलना अलग, दिल से बोलना अलग।
பாபா எனக்கு முன்னாடி தெரியவே தெரியாது, நான் ஆத்மா, இந்த சரீரத்திலிருந்து விடுபட்ட ஆத்மான்னு எனக்கு தெரியாது.
तो वो जो मैं बोल रही थी ना, मैं मेरे को शरीर नहीं है,
இப்ப நான் ஆத்மா, ஆத்மா தான் இப்ப பேசிக்கிட்டு இருக்கு.
शरीर होते हुए शरीर नहीं है, शरीर से अलग न्यारी आत्मा लाइट रूप बोल रही है।
இப்ப நீங்க கூட சொல்லுவீங்க இல்லையா, உள்ளம் மற்றும் புத்தியின் மூலமாக நீங்க வந்து சொல்லுவீங்க. அப்ப புத்தியின் மூலமாக சொல்வது வேறு, உள்ளத்தின் மூலமாக சொல்வது வேறு. அன்னைக்கு நான் பாபா கிட்ட சொன்னேன், இந்த சரீரத்தில் இருந்தாலும் நான் சரீரம் அல்ல, சரீரத்திலிருந்து விடுபட்ட ஆத்மா, ஒளியாக இருக்கிறேன், ஒளியான ரூபத்தில் நான் பேசிக்கொண்டிருக்கிறேன்.
मैं शरीर नहीं बाबा, मैं तो आत्मा। आत्मा शब्द बोलते ही वो आत्मा फिर जोर जोर से हंसती है। अच्छा, फिर बाबा बोला अच्छा अभी मैं समझा, अभी तुम घर जाओ और जाके सारा दिन ये अभ्यास करो।
நான் இந்த சரீரம் இல்லை பாபா, நான் ஆத்மா. ஆத்மா என்ற சப்தத்தை சொன்ன உடனேயே அந்த ஆத்மா புன்சிரிக்க ஆரம்பிச்சிடுச்சு, வேகமா சிரிக்க ஆரம்பிச்சிடுச்சு.
अगर ये एक सेकंड भी शरीर याद आया तो उसी संकल्प से आत्मा अशांत हो जाएगी,
பாபா சொன்னாரு, இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன், இப்ப நீ வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போயிட்டு முழு நாளும் இந்த பயிற்சியை நீ செஞ்சுக்கிட்டே இரு.
क्योंकि आत्मा का स्वधर्म ही शांत है।
ஒரு வினாடி கூட சரீரம் நினைவிற்கு வந்தால்
शरीर है परधर्म, आत्मा स्वयं आत्मा ये शरीर पराया, आत्मा का स्वधर्म शांत, शरीर का परधर्म अशांत।
அந்த எண்ணத்தினால் ஆத்மா அமைதியை இழந்துவிடும். ஆத்மாவின் சுய தர்மமே அமைதிதான். ஷரீரம் நம்முடைய தர்மம் அல்ல.
शरीर की याद एक सेकंड भी आएगी तो अशांति तुमको होगी।
நான் ஆத்மா. இந்த ஷரீரம் என்னுடையது அல்ல.
तो निरंतर उन आत्मा में बुद्धि को लगाना, मैं कौन हूं।
ஆத்மாவின் சுய தர்மம் அமைதி. ஷரீரத்தின் தர்மம் அமைதியற்றது. ஒரு வினாடி ஷரீரத்தின் நினைவு வந்தால் கூட அது அமைதியற்ற நிலை.
मैंने कहा कहाँ जाऊं? बोला घर जाओ। मैं तो ट्रांसफर होके आई, तो मैंने कहा मेरा घर तो यही है ना, आप ही तो मेरा बाप है, मैं कहाँ घर में जाऊं?
ஷரீரத்தின் நினைவு வந்தால் அமைதி இல்லாமல் ஆகிவிடுவீர்கள். எப்பொழுதும் ஆத்ம உணர்வில் நிலைத்திருக்க வேண்டும். நான் யார் என்ற உணர்வில் நிலைத்திருக்க வேண்டும். நான் எங்க போறது?
तो कहा तुम पहले आई ना जहां से, अपने लौकिक माँ बाप के घर से, उनके पास जाओ, अपनी लौकिक माँ को जाके ये शांति का ज्ञान दियो, वो भी अशांत है।
பாபா சொன்னாரு வீட்டுக்கு போ. அப்ப நான் பாபாட்ட சொன்னேன், பாபா நான் டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்துட்டேன், என்னுடைய வீடு இதுதானே, நீங்க தானே என்னுடைய அப்பா, நான் எந்த வீட்டுக்கு போகணும்? நீ எங்கேருந்து வீட்டியோ, எந்த லௌகீக வீட்டிலிருந்து நீ வந்தியோ உன்னுடைய லௌகீக தாய் தந்தையர் அங்க நீ போ.
तो मुझे याद आया, मैं गई, ऐसा गई ऐसा गई, एक सेकंड का परिवर्तन मैं बोल रही हूँ।
உன்னுடைய லௌகீக அம்மாவிற்கு போய் இந்த அமைதியின் ஞானத்தை கொடு.
आई तो रोते रोते दुखी इंसान बन के, और जा रही हूँ लाटरी सुख की लेके।
அவங்க கூட அமைதி இல்லாம இருக்காங்க. எனக்கும் நினைவுக்கு வந்துச்சு, நான் அங்க போனேன்.